அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துக்கலான்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே வரலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லிங்க, கோட்டமங்கலங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது எம்டி லேண்டு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா மல்லி ஓட்டிருக்காங்க. நம்ம இதில் விவசாயம் பண்ணிக்கலாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான பூமிங்க. ரோடு வேஸ் பார்த்தீங்கன்னா 270 அடிக்கு பக்கம் வருங்க. நல்ல ரோடு வேஸ் கிடைக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. தோப்பு பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செக் டேமெல்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் ஒட்டி 2 லேண்டு தள்ளி பார்த்தீங்கன்னா பிஏபி பெரிய வாய்க்காலுங்க. வருஷம் முழுவதும் அந்த பூமியில் அந்த வாய்க்கால் தான் தண்ணி போகுங்க. அதனால இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இது உடுமலைப்பேட்டையிலேருந்து வரவங்களுக்குள்ள ரொம்ப பக்கங்க. திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 4 வே ஆகுதுங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா இது இரட்டிப்பாகுங்க. க்ரோத் நல்லா இருக்குங்க இந்த பூமிக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 57 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.